முக்கியமா மகர ராசிக்காரர்களுக்கு கொடுப்பவன் வராருங்க. தடைகள் அனைத்தையும் சனி பகவானை விலக்குவார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா சொல்ல போனாக்க இந்த காலகட்டத்துல வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கும். சுறுசுறுப்பா துடி துடிப்பா ரொம்ப ஸ்பீடா ஒர்க் பண்ணுவீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பணம் சார்ந்த விஷயங்களால இதுக்கு முன்னாடி எல்லாம் பல்வேறு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச உங்களுக்கான பிரதிபலன் கிடைக்கல, அங்கீகாரம் கிடைக்கல, சரியான ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்கிரிமெண்ட் கிடைக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியான அங்கீகாரம் கிடைக்கும். இந்த இயர் எண்ட் அப்ரைசல் அப்படின்னு சொல்ற மாதிரி வருட முடிவுல உங்களுடைய நல்ல இன்கிரிமெண்ட்டுக்காகவும் ப்ரொமோஷனுக்காகவும் பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே உங்களுடைய கையில தான் இருக்கு. அதற்கான கடின உழைப்பை நீங்க இன்னையில இருந்து போட ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே நல்லா அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் குறிப்பா இந்த சனி பெயர்ச்சியில வக்ர நிலையில் வரப்போகின்ற சனி பகவானையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன். ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி ஆரம்பிக்க உள்ளதுங்க. இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சியில மகர ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்டங்கள் எதெல்லாம் கிடைக்கும், எதெல்லாம் கிடைக்காது, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த கடவுளை வணங்கணும், பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். சனி பகவான் இப்போது மீன ராசியில இருக்காரு. கால சக்கரத்துல பன்னிரெண்டாவது வீட்டுல சனி பகவான் ஜூலை மாசம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ர நிலையிலேயே இருப்பாருங்க. இந்த இடைப்பட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் இது நாள் வரை யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் கைப்பிடித்து தூக்கிவிடும் ஒரு ஏணியாக அப்படியே ரிவர்ஸ்ல நடக்கும் வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. குறிப்பா இவருடைய வக்ர நிலை அப்படின்னாக்கா ரீட்ரோகேட், ரிவர்ஸ்ல போறது, பின்னோக்கி போறது, கொஞ்சம் ஸ்லோவா போறது அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு கெட்ட விஷயங்களை கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னாக்கா இனிமே நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பாரு. முக்கியமா ஜூலை மாசம் பதிமூன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாசம் மூன்றாம் தேதி வரையிலான எண்பத்தி மூணு நாட்கள் தனது சொந்த நட்சத்திரமான உத்திரடாதி நட்சத்திரத்துல பயணம் செய்யறாரு. அதே போல அக்டோபர் மூன்று முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரை குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் பயணிக்க போறாரு. இந்த வகையில மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா நேரம் சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உண்மையாலுமே இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு லக்கியான டேஸ், அதிர்ஷ்டமான நாட்கள், அதிசயங்களை நிறைய நிகழ்த்தும் நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே உங்களுக்கு ஏழரை முடிஞ்சதுக்கு அப்புறமும் இன்னும் நல்ல விஷயங்கள் நடக்கல நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும் காலகட்டமா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் மாறுங்க. இது வரைக்கும் பயந்து இருந்த பல விஷயங்களை இந்த காலகட்டத்துல தைரியமா துணிச்சலா எதிர்கொள்வீங்க, ஹேண்டில் பண்ணுவீங்க. உங்களுடைய கடின உழைப்பின் பலன் இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கலாம். நிறைய மகர ராசிக்காரங்க நம்ம கிட்ட சொல்றதே, குருஜி நான் நல்லா வேலை செய்யறேன், கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன், பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் கூட தொடர்ந்து வேலை செய்யறேன். ஏன் சில நேரம்லாம் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு காலையில போயிட்டு நாளைக்கு சாயந்தரம் தான் வீட்டுக்கே வருவோம். அந்த அளவுக்கு தொடர்ந்து நாலு ஷிஃப்ட்லாம் வேலை செஞ்சிருக்கேன். எல்லாமே நல்லா தான் போகும். ஏதோ ஒரு நாள் நம்ம கோவமா கத்தி பேசிடுறோம், அதை மட்டும் பிடிச்சி வச்சுப்பாங்க. நீ அன்னைக்கு அப்படி பேசின, இன்னைக்கு இப்படி பேசின, உனக்கு எப்படி நான் ப்ரொமோஷன் கொடுக்கறது இன்கிரிமெண்ட் எப்படி கொடுக்கறது, இவ்வளவுதான் கிடைக்கும் உனக்கு, சந்தோஷமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய உயர் அதிகாரிகள், நம்மளுடைய மேனேஜர்ஸ் நம்ம கிட்ட சொல்லும் பொழுது காண்டா இருக்குங்க அப்படின்னு நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நீங்க சிந்துற ஒவ்வொரு சொட்டு வேர்வைக்கும் கணக்கு இருக்குங்க. எனக்கு கணக்கு புள்ள யாரு? அக்கௌண்டன்ட் சனி பகவான் தான். அவர் எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ நீங்க என்ன செய்றீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. வேலை இல்ல அப்படின்னா உங்களுக்கு கட்டாயமாக நல்ல வேலை, மனசுக்கு பிடிச்ச வேலை, கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதுக்காக நீங்க ஏதோ படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா தாராளமா படிங்க, கட்டாயமா படிங்க, உங்களுடைய நாலேஜை டெவலப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்பெல்லாம் ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா ஒண்ணு ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு. என்ன பார்க்க வராங்க ஒரு சில நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கவங்க கூட சொல்லுவாங்க, இந்த கோர்ஸுக்கு போலாமான்னு கேட்டிருக்காங்க. என்னங்க நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு இன்னும் படிக்கணுமா அப்படின்னு கேட்டாக்கா, குருஜி இந்த மாதிரி ஐடி ஃபீல்ட்லாம் பாத்தீங்கன்னா டெய்லி புதுசா வரும், டெய்லி ஏதாவது ஒண்ணு படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைய விஷயத்தை கத்துக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க என்ன தொழில் செய்றீங்களோ அந்த தொழில்ல ரெண்டு ஸ்டெப் முன்னாடி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை நீங்க தொழில் அதிபர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பெரிய லாபம் கிடைக்குங்க, பெரிய லாபம் கிடைக்கும். முக்கியமா இந்த மாதிரியான சூழ்நிலையில சனி பகவான் வக்ரமாக போகும்போது இந்த மில்லியனர், பில்லியனர், கோட்டீஸ்வரன் இவங்களாம் உருவாவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் தடைப்பட்டு போன உங்களுடைய வேலைகள், உங்களுடைய ப்ராஜெக்ட் அப்ரூவலுக்காக எங்கேயாவது உங்களுடைய ஃபைல் இருக்கு அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் மல மலன்னு முடியும். இந்த காலகட்டத்தில் வீண் அலைச்சல், மன உளைச்சல் எல்லாமே சரியாகுங்க. Uthiradam, Thiruvonam, Avittam ஆகிய மூன்று நட்சத்திரங்களின் ஒன்பது பாதங்களை கொண்டதுதான் இந்த மகர ராசி. இந்த ராசியின் அதிபதியே சனி பகவானா தான் இருக்காரு. அப்படி இருக்கிறதால தான் ஏழரை சனி பகவான் காலகட்டத்தில் உங்களை நல்லா வச்சு செஞ்சார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கர்மாவை கிளியர் பண்ணல, இப்போதைக்கு கர்மா கிளியருங்க. நல்ல விஷயங்கள் நடக்கலங்க, தள்ளி போச்சுங்க, தட்டி போச்சுங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் இப்போ நடக்க ஆரம்பிக்கும். என்ன ஒண்ணு, பணப்புழக்கம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குரு பகவான் not support, சப்போர்ட்டா இல்ல. அதனால தொழில் செய்யறவங்க முடிஞ்ச வரைக்கும் வியாழக்கிழமைகள்ல விரதம் இருப்பது ரொம்ப நல்லது. அன்னைக்கு அசைவ உணவை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கோவிலுக்கு போங்க, முடிஞ்ச நவகிரகத்தை சுத்தி வாங்க. அதுல இருக்கிற குரு பகவானை வேண்டி கொண்டை கடலை மாலையை சாத்துங்க. அது உங்களுடைய தொழில்ல, உங்களுடைய வேலையில வருமானத்தையும் லாபத்தை பல மடங்கா பெருக்கிறதையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை நல்லாதாங்க ஓடும், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. இதுவரைக்கும் இருந்த தடைக்கற்கள் எல்லாமே படிக்கட்டுகளா நீங்களே மாத்திர காலகட்டமா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் அமையும். முக்கியமா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்ல அக்டோபர் நவம்பர் மாத காலகட்டத்துல இடப்பெயர்ச்சி உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. வேலையை விட்டு வேற வேலைக்கு போறதா இருந்தாலும் சரி, வீடு விட்டு வேற வீடு மாறுறதா இருந்தாலும் சரி, வெளிநாட்டுக்கே நீங்க போறதா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் எந்த விஷயமா இருந்தாலும் சரி அவசரப்படாதீங்க, பொறுமையை கடைபிடிங்க, பெருமை வந்து சேரும். இந்த இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், இதுக்காக நான் பணம் சேர்த்து வைக்கிறேன், ஆனா அது வேற ஏதாவது விஷயத்துல செலவாயிடுது, பத்து பதினஞ்சு வருஷங்களாகவே எங்களுக்கு சரியான வீடு கிடைக்கல, சரியான இடம் கூட வாங்க முடியலன்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா வாஸ்து புருஷனே உங்களுக்கு சூப்பரா சப்போர்ட்டா தான் இருக்காரு. நிறைய பேர் ஏற்கனவே வாங்கிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஏழரை முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த செவ்வாய் பகவான் இப்பயும் உங்களுக்கு சப்போர்ட் தான், தாராளமா செய்யுங்க. ஏன்னா அவர் தான் நிலக்காரகன். சனி பகவான் உங்களுக்கு அட்டகாசமான அற்புதமான துணையாக தான் இருக்காரு. அதே நேரம் இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்ல உங்களுடைய சுகங்கள் கெட்டு போக வாய்ப்புகள் இருக்கு. அது என்னப்பா சுகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த லக்ஸரியா இருக்கிறது, வேலைக்கு போனோமா, ஒரு மணி நேரம் வேலை செஞ்சோமா, ஹாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு வரமா அப்படின்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்க வாய்ப்புகள் இல்ல. இதுக்கு முன்னாடி அப்படிதான் இல்ல உங்களுக்கு. ஒருவேளை ஒரு சிலர் ஒரு அஞ்சு பர்சன்ட் அப்படி இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல எக்ஸ்ட்ரா பேர்டன், வேலை பளு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் அந்த பளுவால அந்த எக்ஸ்ட்ரா வேலை செய்யறதால வருமானம் கிடைக்குமா வாய்ப்புகள் இருக்கு. புதுசா நீங்க வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா ஆவணங்களை பக்காவா செக் பண்ணிக்கோங்க. வில்லங்கம் எதுவுமே இல்லாம பாத்துக்குங்க. மழை காலத்துல, வெயில் காலத்துல இந்த ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணும்போதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாம பாத்துக்குங்க. தாய் தந்தையரின் உடல் நலன்ல கொஞ்சம் கவனமா இருங்க. முதல் ஒன்றரை மாதங்கள் உங்களுடைய பேச்ச கவனமா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல நீங்களே ஸ்பீடா இருப்பீங்க, ரொம்ப சூடா இருப்பீங்க, பேசுற வார்த்தையும் ஸ்பீடா வந்து விழும். நீங்க ஒண்ணு பேச நினைச்சிருப்பீங்க, ஆப்போசிட்ல இருக்கவங்க வேற ஒண்ணு பேசுனதால நீங்க பேசுற அந்த வார்த்தை கொஞ்சம் கடுமையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமா உறவுகள் பிரியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால அன்னெசரி டாக், தேவையில்லாத பேச்சை நீங்க அவாய்ட் பண்றது, தவிர்க்கிறது நல்லதுங்க. யாரோ சொன்னாங்க, எவங்களோ சொன்னாங்க, இதை பண்ணா நல்லா இருக்கும், அதை பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொழில்ல அதிக அளவுல முதலீடு செய்யணும் அப்படின்ற எண்ணம் வரும், அந்த நிலையும் ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் கவனமா கேர்ஃபுல்லா இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுங்க. நிறைய பேருக்கு புதுசா வேலை கிடைக்கிறதுக்கு, பிசினஸ் செய்யறவங்களுக்கே இதை விட நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் அக்டோபர் முதல் நவம்பர் வரையிலான காலகட்டத்துக்கு பண வரவுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. பணம் பிச்சுக்கிட்டு கொட்டும் அப்படின்னு சொல்லலாம். பேசுறதுல மட்டும் தாங்க நீங்க கவனமா இருக்க வேண்டியது இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்க வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா முதல் ஒன்றரை மாதங்கள் அதற்கு சப்போர்ட்டா இல்ல. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி பிளான் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் வாரம் ஒரு முறை உங்களுக்கு பிடிச்ச, மனசுக்கு பிடிச்ச தெய்வத்தை வணங்குங்க. எந்த கோயிலா இருந்தாலும் சரி, எந்த மதமா இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் அங்க உட்கார்ந்து இருங்க. அது உங்களுக்கு தேவையற்ற மனக்குழப்பங்களை அவாய்ட் பண்ண உதவும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்காலத்தை பத்தின சிந்தனைகள் இவங்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். இப்போ என்னதான் அவங்க எக்கச்சக்கமா சம்பாதிச்சா கூட, சாரி எக்கச்சக்கமான்னு சொல்லிட்டேனா, இப்ப என்னதான் தன்னுடைய குடும்பத்தை நடத்துற அளவுக்கு பணம் வந்துச்சு அப்படின்னா கூட எதிர்காலத்துல இந்த பணம் வருமா, இல்ல வரதுல ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா, தடைப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. மனசுக்குள்ள ஏதாவது ஒரு பயம், ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பதட்டம் பயத்தெல்லாம் தூக்கி தூர போடுங்க. ஏன்னா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு சனி பகவானை தூக்கிட்டு போயிடுவாரு. நீங்க செய்யற தொழில்ல இந்த காலகட்டத்துல அபரிவிதமான லாபம் கிடைக்கும். ஒரு சில சொந்தமா தொழில் செய்றீங்க, பார்ட்னர்ஷிப்ல தொழில் செய்றீங்க அப்படின்னவங்களுக்கு சின்ன சின்ன பின்னடைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு முதல் ஒன்றரை மாதத்துல. ஆனா அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னாக்கா வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா முதல் ஒன்றரை மாதத்துக்கு புதிய தொழில்கள் தொடங்குவதற்கு முதலீடு செய்யாம இருக்கிறதே உங்களுக்கு நல்லதுங்க. அதுக்கப்புறமா நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. அதே நேரம் எதிர்பாலினத்தவரை ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் ரொம்ப கேர்ஃபுல்லா உஷாரா இருங்க. யாரையுமே நம்பாதீங்க.
ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை பிடிச்சி இழுத்து விட்டு போயிட்டே இருப்பாங்க. அது உங்களுடைய மனசை போட்டு புழிஞ்சு எடுக்கும், கஷ்டப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு கடன் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால தேவையில்லாத கடனை வாங்காதீங்க, தேவையில்லாத செலவு செய்யாதீங்க, தேவையற்ற சவகாசங்களை கிட்ட அண்ட விடாதீங்க. இந்த காலகட்டத்துல வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, வேலைக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் சரி, விசாக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் சரி, முதல் ஒன்றரை மாதங்கள் உங்களுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் கிடையாது. ஆனா அதுக்கு பிறகு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் ஆகிய காலகட்டத்துல தாராளமா ட்ரை பண்ணலாம். சூப்பரா தூளா அட்டகாசமா இருக்கு. அதற்கு தேவையான பேக்ரவுண்ட் ஒர்க்கை நீங்க வேணா இப்போ பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க. பேசுற பேச்சுல உங்களுடைய பிஹேவியர்ல கவனமா இருங்க. முக்கியமா மத்தவங்க கிட்ட பேசுறீங்க, உங்களோட பெரியவங்க கிட்ட பேசுறீங்க, பெரியவங்க என்னங்க உங்களோட சின்னவங்க கிட்ட பேசினா கூட சரி, ரொம்ப மரியாதையா பேசுங்க. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு முன்னேற்றத்துக்கு உதவிகரமா இருக்கும். ஏன்னா யார் எப்போ எங்க வந்து எப்படி நம்மளுக்கு உதவி செய்வாங்க, எங்க வந்து நிப்பாங்கன்றதே நம்மளுக்கு தெரியாது. வீட்டுல அந்த வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ஹெல்மெட் போடுங்க, இன்சூரன்ஸ்ல கரெக்டா கட்டிருக்கான்னு பாத்துக்கோங்க, லைசன்ஸ் எடுத்துக்கோங்க. தேவையில்லாம டிராபிக்ல போயிட்டு இது இல்ல அப்படி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயப்படுற மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்திக்காதீங்க. வேலைக்கு போகணும்னா முடிஞ்ச வரைக்கும் பஞ்சுவலா ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல நீங்க பஞ்சுவலா இல்லாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முதல் ஒன்றரை மாசத்துல முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாவே வீட்டுல இருந்து கிளம்பிடுங்க. உங்கள் ராசிக்கு குழந்தைகள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்சா குற்றாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கிற பாதாள சனி பகவானை வழிபடுறது, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற எந்த கோயிலா இருந்தாலும் சரி நவகிரகத்துக்கு நல்லெண்ணெயை சனிக்கிழமை தோறும் வாங்கி கொடுக்கிறது உங்களுடைய உடம்பும் சரி மனசும் சரி புத்தியும் சரி நல்லா இருக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். துப்புரவு பணியாளர்களுக்கு, கடைநிலை ஊழியர்களுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை தானமா கொடுங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நடக்க போற மிராக்கிள நீங்க பார்க்க தான் போறீங்க. அதனால எது நடந்தாலும் சரி, வந்ததை வரவில் வை, போனதை செலவில் வை, மரத்தை வச்சவன் தண்ணியை ஊத்துவான். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தெம்பா வச்சுக்கோங்க. நிறைய பேர் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க. அங்க மனசு நிம்மதி இல்லாம மனக்குழப்பத்தோட இருப்பாங்க. பேசாம நம்ம தாய்நாட்டுக்கே போயிடலாமா, என்னடா ஊர் இது, இங்க வந்து யாருமே கூட சப்போர்ட்டுக்கே இல்லையே, வேலையும் ரொம்ப செட் ஆக மாட்டேங்குதே, வித்தியாசமா இருக்கு அப்படின்னு யோசிச்சவங்களுக்குலாம் இனிமே கொஞ்சம் சரியாகுங்க. இப்போ அது யூஸ்ட் ஆயிட்டு இருக்கும், உங்களுக்கு பழகிட்டு இருக்கும். அதுல இருக்க நல்ல விஷயங்கள் எதுன்னு உங்களுக்கு தெரிய வரும். அதே நேரம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்க நல்லா சம்பாதிக்கலாம். முக்கியமா சொல்ல போனாக்கா மன அழுத்தம், வேலை சுமை, கடன் பலு இந்த மாதிரி இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே அதிர்ஷ்டமான காலகட்டமா கட்டாயமா மாறும். முக்கியமா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு வேற லெவல்ல வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த கோல்டு வரது, ஃபீவர் வரது, லோ பிபி, ஹை பிபி, கொழுப்பு, சுகர், மனக்குழப்பங்கள், தேவையில்லாததுக்கெல்லாம் கோவப்படுறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி மனசுலயும் சரி உடம்புலயும் சரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க உடற்பயிற்சி செய்யுங்க. உங்க உடம்புல இருந்து வேர்வையை வெளியே வரதுக்கு என்ன செய்ய முடியுமோ வாக்கிங் போங்க, ஜாகிங் போங்க, ரன்னிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, அது போதுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட மாற்றங்கள் நடக்கும். இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் என அனைத்து விதமான மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு அனுகூலமான ரிசல்ட்டை கொடுப்பதற்காக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய குடும்பத்துல மத்தவங்க தலையிடுறது, நீங்க மத்தவங்க குடும்ப விஷயத்துல தலையிடுறது, இதெல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. நீங்க போறது ஏன்பா இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து பண்றது, இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்க மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையும் உடற்பயிற்சி செய்யறது இந்த காலகட்டத்துல நல்லது. இல்லைன்னா அவங்களுக்கு பேக் பெயின், பாதத்துல வலி, இதெல்லாம் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல டூர் அடிப்பீங்க, வெளியூர், வெளி மாநிலம், ஒரு சில வெளிநாட்டு கூட டூர் சுற்றுலாக்கு போவீங்க. கடல் கடந்த பயணம், வேற்று மொழி மனிதர்களால் ஆதாயம், அவர்களால் முன்னேற்றம், அவர்களால் வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல எல்லா சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நன்மை பயக்குங்க. கூடவே நவகிரகத்தை சுத்தி வந்து அதில் இருக்கும் சனி பகவான், குரு பகவான், சூரிய பகவான் ஆகிய மூன்று பேரையும் பார்த்து வழிபடுவது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த தொழில் செய்யறவங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பிடிச்சி இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து நீங்க நடந்துக்கிறதுக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டா இருக்க போறாரு. புதன் பகவான் சந்தை நிலவரம் என்ன, எந்த பொருட்கள் எந்த காலகட்டத்துல எந்த இடத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத உங்களுக்கு பக்கவா பளிச்சுன்னு புரிய வைப்பாரு. அதே நேரம் எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு இல்லாம யோசிச்சு செயல்படுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணமானவங்க, திருமணம் செஞ்சுக்க போறவங்க எல்லாருக்குமே நல்லாதான் இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியில படுது. அதனால இந்த இடத்துல குரு பகவான் பாக்குறதால இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். நீங்க லவ்ல, அஃபேர்ல, ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க ஒரு ஜிம்முக்கு போறீங்க, ஒரு ரன்னிங் பிராக்டிஸ் பண்றீங்க, சைக்கிளிங் ஏதாவது பண்றீங்க, யோகா பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த ரொட்டீன் டெய்லி என்ன செய்யறீங்களோ அதை நீங்க ரெகுலரா செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு சிலருக்கு இந்த மாசத்துல இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆல மனசு கொஞ்சம் மந்தமா இருக்கும். சரி ஓகே நாளைக்கு போய்க்கலாம், நாளைக்கு போய்க்கலாம், அடுத்த வாரம் போய்க்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால ரெகுலரா என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸசைஸ் பண்றது, நடக்கிறது, ஜாகிங் பண்றது, இது எல்லாமே உங்களுடைய உடம்ப ஃபிட்டா வச்சுக்க முடியும். நிறைய பேரு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, டென்ஷனா இருக்கு, ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாவே இருக்குங்க. அதனால நான் சரியா சாப்பிடல, என் உடம்ப நான் சரியா பாத்துக்கல, ஜிம்முக்கெல்லாம் போல, எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் இப்ப கால் பண்ணி சொல்லியிருக்கீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மாறும். ஒரு சிலர்லாம் என்ன நடந்தாலும் சரி நான் ரெகுலரா ஃபிட்னஸ் பண்ணுவோம்பா, ஜிம்முக்கு போவோம்பா, ஜாகிங் பண்ணுவோம்பா அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா லைஃப் சூப்பரா அப்படியே போயிட்டே இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணுங்க. இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.